வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் எண்ணூத்தி எண்பத்தி எட்டு தூய்மை பணியாளர்களுக்கு ஐந்து கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்கினர். இனி விரிவான செய்திகள். சென்னையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவராக மாற்றும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். தூய்மை பணியாளர்களுக்கு சொந்தமாக கழிவுநீர் அகற்றும் வாகனங்களை வழங்கினார். இதைத் தொடர்ந்து இந்த திட்டம் கரூர் மாவட்டத்திலும் தொடங்கி வைக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளின் சார்பில் எட்நூத்தி எண்பத்தி எட்டு தூய்மை பணியாளர்களுக்கு ஐந்து கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் மதிப்பில் வீட்டுமனை பட்டா, தொழில் தொடங்குவதற்காக வங்கி கடனுதவி, தையல் இயந்திரம், மின்னணு குடும்ப அட்டை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், சிவகாமசுந்தரி, இளங்கோ ஆகியோர் வழங்கினர். முன்னதாக சட்டமேதை அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியின் இறுதியாக தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர், துணை மேயர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள் மதிய உணவு உட்கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.